வணக்கம். இன்று சனிக்கிழமை, புரட்டாசி சனி, விசேஷமான ஒரு நாள். ஸ்ரீ வேங்கட ஷட்பதி கேட்டு திரு வேங்கடத்தானின் அருளை பெறுவோம். ஸ்ரீமன் நாராயணன் தனது பக்தர்களை காக்கும் பொருட்டு திருப்பாற்கடலை விட்டு அகன்று திருப்பதி மலை மேல் கலியுக வரதனாக எழுந்தருளி கருணை காட்டிய விதத்தை போற்றுகின்ற திருவேங்கட துதிப்பாடல். அலையார் கடலின் நடுவே அணையாய் வலியார் அரவின் இசை கண் வளர்வாய். அலையார் கடலின் நடுவே அணையாய் வலியார் அரவின் இசை கண் வளர்வாய். அலர் மாமகளும் மகளாதுரையும் மணியார் வலமார்வார். அலர் மாமகளும் அகலாதுரையும் அணியார் வலமார்வார். கலியால் வருந்தி கலங்கும் அடியார் தலைவாயமைக்காயனலும். கலியால் வருந்தி கலங்கும் அடியார் தலைவாயமை காவெனலும். தனியோர் மலை மேல் நலமார் வடிவில் அருள வருவேங்கடமாலே.
வணக்கம். இன்று சனிக்கிழமை, புரட்டாசி சனி, விசேஷமான ஒரு நாள்.
தனியோர் மலை மேல் நலமார் வடிவில் அருள வருவேங்கடமாலே.
ஸ்ரீ வேங்கட ஷட்பதி கேட்டு திரு வேங்கடத்தானின் அருளை பெறுவோம். ஸ்ரீமன் நாராயணன் தனது பக்தர்களை காக்கும் பொருட்டு திருப்பாற்கடலை விட்டு அகன்று திருப்பதி மலை மேல் கலியுக வரதனாக எழுந்தருளி கருணை காட்டிய விதத்தை போற்றுகின்ற திருவேங்கட துதிப்பாடல்.
தனியோர் மலை மேல் நலமார் வடிவில் அருள வருவேங்கடமாலே. பாடலை கேட்ட அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம். அலையார் கடலின் நடுவே அணையாய் வலியார் அரவின் இசை கண் வளர்வாய். அலையார் கடலின் நடுவே அணையாய் வலியார் அரவின் இசை கண் வளர்வாய். அலர் மாமகளும் மகளாதுரையும் மணியார் வலமார்வார். அலர் மாமகளும் அகலாதுரையும் அணியார் வலமார்வார். கலியால் வருந்தி கலங்கும் அடியார் தலைவாயமைக்காயனலும்.
கலியால் வருந்தி கலங்கும் அடியார் தலைவாயமை காவெரலும். தனியோர் மலை மேல் நலமார் வடிவில் அருள வருவேங்கடமாலே. தனியோர் மலை மேல் நலமார் வடிவில் அருள வருவேங்கடமாலே. தனியோர் மலை மேல் நலமார் வடிவில் அருள வருவேங்கடமாலே. பாடலை கேட்ட அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.